திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்தர் வழிபட்ட 264வது திருத்தலம் கச்சிநெறிக்காரைக்காடு என்னும் தலம். இங்கே காஞ்சிபுரத்தில் அருகிலே இருக்கின்ற பல சிவாலயங்களுள் ஒன்று கச்சிநெறிக்காரைக்காடு என்று தலம். இந்த தலத்திலே ஞானசம்பந்தர் வாரணவு என்று தொடங்கக்கூடிய பஞ்சம பண்ணிலே அமைந்த பதிகத்தை பாடி அருளுகின்றார். காரை செடிகள் சூழ்ந்த பகுதியாதலால் இத்தலம் கச்சிநெறிக்காரைக்காடு என்று அழைக்கப்பட்டது. சுவாமி பெயர் காரை திருநாதேஸ்வரர் என்றும் அழகிய லிங்க வடிவிலே அமைந்திருக்கின்றார். இவருக்கு சத்தியநாதேஸ்வரர் என்ற பெயரும் உள்ளது. காஞ்சிபுரத்திலே அம்மைக்கென்று தனியாக சன்னதிகள் கிடையாது. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஒரே அம்பாள் சன்னதி காமாட்சி அம்பாள் தான். எனவே எல்லா காஞ்சிபுரத்தினுடைய சிவாலயத்திலும் சிவலிங்கத்திற்கு பின்னே அம்மையப்பராக காட்சியளிக்கின்ற வகையிலே நம்ம இந்த காட்சியை நாம் கண்டு வணங்கலாம். எனவே இந்த திருக்கோயிலில் மட்டும் காரார் குழலி என்னும் திருநாமத்துடன் அம்பிகையினுடைய உற்சவ திருமேனி இங்கே விளங்குகிறது. இந்திரனும் புதனும் இப்பெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளனர். ஞானசம்பந்தர் அருளிய தேவாரம். திருச்சிற்றம்பலம். வாரணவு முலைமங்கை, வாரணவு முலைமங்கை பங்கினராய் அங்கையினில் போரணவு மழுவொன்றங்கு ஏந்தி வெண்பொடியணிவ காரணவு மணிமாடம் கடைநவின்ற கலிகச்சி நீரணவு மலர் பொய்கை நெறிகாரை காட்டாரே. ஏ பன்மலர்கள் கொண்டடிகீழ் வானோர்கள் பணிந்திரைஞ்ச நன்மையிலா பல்லவுணர் நகர் மூன்றும் ஒரு நொடியில் விண்மலையின் நான் கொழுவி வெங்கனையால் எயிலைத்த விண்மலையின் தான் கொழுவி வெங்கணையால் எய்தழித்த நின்மலனார் கலிகச்சி நெறிக்காரை காட்டாரே. கள்நாறும் கலிகச்சி நெறிக்காரை காட்டுறையும் பெண்ணாரும் திருமேனி பெருமானதடி வாழ்த்தி தள்நாறும் பொழில்காழி தமிழ் ஞான சம்பந்தன் பள்நாறும் தமிழ் வல்லார் பரலோகத்திருப்பாரே. பள்நாறும் தமிழ் வல்லார் பரலோகத்திருப்பாரே. கச்சி நெறி காரைக்காட்டு என்னும் தலத்தினுடைய சுவாமி பெயர் காரை திருநாத ஈஸ்வரர் என்றது. அம்மை காரார் குழலி அம்மை. திருச்சிற்றம்பலம்.